மாசி மாதத்திற்கான இந்த ஒரு மாதத்திற்கான பலன்களை தான் பார்க்க போகிறோம் சிம்ம ராசி அந்த சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு உங்களோட உங்கள் நண்பனுக்கு நல்லது உங்களோட உங்கள் மனைவிக்கு நல்லது உங்களோட உங்கள் கணவருக்கு நல்லது பெரிய போஸ்டிங் பெரிய அவார்டு ரிவார்டு ரெக்கக்னிஷன் பொறுப்பு ரெண்டு மூணு கூட்டாளிகளோடு சேர்ந்து ஒரு புதிய ஒரு தொழில் ஆரம்பிக்கக்கூடிய பிராப்தம் நினச்ச காரியங்கள் கைகூடக்கூடிய பிராப்தம் நிறைய மன மகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய பிராப்தம் தேவையில்லாத பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகக்கூடிய பிராப்தம் எல்லாமே லேசாக இருக்கும் கஷ்டமே படாம இருக்கும் ஏன்னா செவ்வாயும் வேற கிளம்பி போயிட்டாரு இப்போ வந்து வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டிலாம் ஒன்றும் இல்லை தீ ஆகாது பிரச்சனையே ஆகாது கிளாரிட்டியோடு இருப்பீங்க ஆனா என்ன இப்போ நல்ல வாழ்க்கை துணை அமையும் நிறைய பேருக்கு ஃப்ரெண்டை திருமணம் பண்ற மாதிரி காதலிச்சு திருமணம் பண்ற மாதிரி லவ் மேரேஜ் பண்ற மாதிரி ஏதோ ஒருத்தில ஒரு சொந்தமா அவங்க கனெக்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் நிறைய பேருக்கு சூரியன் ராகு புதன் சுக்ரன் செவ்வா இந்த மாதிரி கன்ஜங்ஷன் இருக்கும்போது வயிற்றில் சில பிரச்சனைகள் கொடுக்கும் சிம்மத்தில் பிறந்த பல பேருக்கு வயிற்றில் பிரச்சனை நிறைய பேருக்கு பகையாக இருக்கிறவங்களாம் இப்போ டைமுக்கு பகை சரியாகும் நிறைய பிரச்சனைகள் மாறும் மதிப்பு உருவாகும் மண் அதாவது இருக்கிற பிரச்சனைகள்லாம் நிறைய பேருக்கு அந்த அந்த ரூட் என்ன வாட் இஸ் த காஸ் ஆஃப் த ப்ராப்ளம்னு கண்டுபிடிச்சு அந்த காசை சரி பண்ணக்கூடிய நிலைமை சிம்மத்துக்கு மனமாற்றம் கண்டிப்பாக உண்டு ஒரு சொல்யூஷன் சொல்கிறேன் பழனிக்கு போய் நீட்டாக மொட்டை அடிச்சுட்டு வந்துடுங்க அதாவது வீட்டில் பெரியவங்க இல்லைங்கிற பட்சத்தில் இருக்காங்கன்னா பழனிக்கு போய் கட்டிங் பண்ணிட்டு வாங்க போதும் முடி இறக்க வைங்க நிறைய கர்மாக்கள் உதறும் நிறைய கர்மாக்கள் கட்டம் அதை மட்டும் பார்த்துங்க மற்றபடி எல்லாமே உங்களுக்கு மாசி மாதத்தில் நல்லது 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 மட்டுமே நடக்கும் ஸோ பேசிக்கலாக சந்தோஷம் பொருளாதார ஏற்றம் ரெண்டுமே தொண்ணூறு சதவீதம் இருக்கிறது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான் பழனி முருகன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பேன் மாசி மாதத்தில் மெயினாக பார்த்திங்கன்னா பதினைந்தாம் தேதி சிவராத்திரி ஸோ சிவனை வழிபாடு செய்வது சிவனுக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்வது இரவு நேரம் மொழித்து கண்மொழித்து சிவனுக்கு நாம் செய்யக்கூடிய தொண்டு பெரிய அளவுக்கு நமக்கு அதாவது திருப்தி கொடுக்கும் கர்மா எதுவாக இருந்தாலும் நிவர்த்தி ஆகும்னா சிவனுக்கு நாம் கண்டிப்பாக ஆராதனைகள் செய்வது அதாவது லிங்காஷ்டகம்னு சொல்லுவோம் அதை நம்ம படிக்க படிக்க அந்த ஒரு நாள் மட்டும் கிடையாது இந்த வருஷமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அதே மாதிரி ரொம்ப முக்கியமாக பார்த்திங்கன்னா இந்த ஒரு மாதம் மாசி மாதத்தில் இருபத்தி நான்காம் தேதியிலேருந்து பஞ்ச கிரக சேர்க்கை அப்படின்னு ஏற்பட போகிறது பஞ்ச கிரக சேர்க்கை அப்படின்னா என்ன அப்படின்னா அஞ்சு கிரகங்கள் சேருது அது கிட்டத்தட்ட பதினேழாம் தேதிக்கு வந்து ஏற்படக்கூடிய கிரகணம் மார்ச் மாதம் மூணாம் தேதி சந்திரகிரகணம் நம்ம இந்தியாவில் எல்லா இடத்துலையும் தெரியும் அதனால் எல்லாருமே சேஃபாக இருக்கணும் மெயினாக அரசியல்வாதிகள் சினிமா பிரபலங்கள் பொதுவாக பிரபலங்கள் எல்லா விதமான கவர்மெண்ட் ஆட்களும் சரி மீடியா ஆட்களும் சரி மருத்துவர்களும் சரி பெரிய பெரிய கிளப்பிங் பிஸ்னஸ் பண்ணுறவங்க சூதாட்ட விடுதிகள் நடத்தக்கூடியவங்க எல்லா இடத்துலையும் ரெய்டு எல்லா இடத்துலையும் அரெஸ்ட்டு அதாவது எப்படி வரும்னா அரசியல்வாதிகள் செய்திருக்கக்கூடிய லீலைகள் ஒரு ப்ரொஃபஸர் செய்திருக்கக்கூடிய லீலைகள் யூனிவர்சிட்டியில் நடந்திருக்கக்கூடிய சம்பவங்கள் அநாகரிகமான சம்பவங்கள் மிகப்பெரிய கோவில்களில் நடந்திருக்கக்கூடிய அசம்பாவிதங்கள் தலைமை பண்பு இல்லாத நபர்கள் தலைமைச் செயலகத்தில் நடந்திருக்கக்கூடிய அசம்பாவிதங்கள் நிறைய ஆடியோ வீடியோ டேப்பு அது இதுன்னு ரொம்ப கன்றாவியாக இருக்கும் மாசி மாதம் முழுக்க அதே மாதிரி நிறையா ஃப்ளைட்டு கிராஷு ஸ்பேஸ் ஸ்டேஷன் லான்ச்சிங் பேட் என்ன சொல்லுவோமோ அது அதே மாதிரி பெரிய பெரிய ரகசியங்கள் எல்லாமே வெளியே வரக்கூடிய ஒரு நிலைமைகள் தான் இந்த மாசி மாதம் போகிறது எல்லா இடங்கள்லையும் நடந்திருக்கக்கூடிய அநியாயம் அக்கிரமங்கள்லாம் வெளியே வரும் ஒரு மனிதன் வெளியிடக்கூடிய ஒரு நிலைமைகளில் தான் இது இருக்குது அதனால் பொதுவாகவே மினிஸ்டர் லெவலில் இருக்கிறவங்க எந்த இடத்தில் நீங்கள் எந்தெந்த இடங்களில் ரொம்ப பிரபலமாக இருக்கீங்களோ செலிப்ரிட்டியாக இருக்கிறவங்க பொதுவாகவே வீட்டு தலைவர்கள் வரைக்கும் கவனமாக இருக்கணும் இந்த மாதிரி இருக்கும்போது ஹெட் குவார்ட்டர்ஸ்ஸுன்னு சொல்லுவோம் டெல்லி ஆகட்டும் ஃபினான்ஷியல் கேபிட்டல் மும்பை ஆகட்டும் தமிழ்நாட்டில் சென்னை பெங்களூர் அதே மாதிரி குஜராத்தில் அமதாபாத் இந்த மாதிரி நிறைய இடங்கள் பெரிய அளவுக்கு பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது நிறைய இடங்களில் பிரச்சனை பிரச்சனை அப்படி ஒரு பிரச்சனை கனிம வள சுரங்கங்களில் பயங்கரமான பிரச்சனை ஏற்பட்டுன்னு கால் பண்ணி அரஸ்ட் பண்ணுவாங்க நிறைய அரஸ்ட்லாம் நடக்கும் நிறைய பேர் காணாமல் போயிடுவாங்க சில பேர் வந்து என்ன சொல்கிறது தேவையில்லாத விஷயங்களில் போய் மாட்டிக்கிற மாதிரி விஷயங்கள் நடக்கும் நிறைய பேர் வந்து ரிசைன் பண்ணிட்டு போயிடுவாங்க சில பேர் இந்த உலகத்தை விட்டே போயிடுவாங்கிற மாதிரி நிறைமைகள்ல இருக்குது அது என்ன பெரிய பெரிய அவார்ட்ஸு ரிவார்ட்ஸ்லாம் வின் பண்ண நபர்கள்லாம் இந்த மாதிரி பிரச்சனைகளில் மாட்டிக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம் அதில் மெயினாக வந்து தமிழ்நாடு லெவலில் பார்த்திங்கன்னா சிவகங்கை தேவக்கோட்டை ராணிப்பேட்டை தூத்துக்குடி நெல்லை நாகர்கோவில் செங்கல்பட்டு அதே மாதிரி ஒரு பெரிய சிவஸ்தலத்தில் ஒரு பெரிய பிரச்சனையாக அதாவது ஒரு புதாகரமான ஒரு பிரச்சனை அரசியல் மேடை அரசியல் கூட்டத்தில் ஏற்படக்கூடிய பெரிய பிரச்சனை அதாவது தப்பான விஷயங்கள் வெளியே வருவதுங்கிற மாதிரி இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு சுவாரஸ்யத்துக்கு பஞ்சம் கிடையாது நியூஸுக்கு பஞ்சம் கிடையாது ஆனால் நிறையா பொதுமக்களுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு மாதமாக இருக்கப்படுது யார் யாருக்கு பாசிட்டிவ் ஜாக் பாட் அப்படின்னு சொன்னால் ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் சொல்லக்கூடியது கும்பராசி நண்பர்களுக்கு துளாராசி நண்பர்களுக்கு மிதுனராசி நண்பர்களுக்கு இந்த மாசி மாதம் ரொம்ப அற்புதமான மாதமாக இருக்கப்படுது மேஷராசி சிம்ம ராசி தனுசு ராசி நண்பர்களுக்கும் பெரிய வெற்றியை கண்டிப்பாக கொடுக்கும் நிறைய பேருக்கு பிரச்சனையெல்லாம் சால்வான் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணுறது பிரச்சனை தான் சால்வ் போது அப்படின்னு அதாவது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ராவணாசுடன் தன் பையனுடைய ஜாலகத்தில் நவகிரகங்களுமே பதினோராம் இடம் லாபஸ்தானத்தில் உட்காந்துருக்கணும்னு சொல்ல சனியுடைய லீலைகளால் பன்னெண்டாம் இடம் சனி போகிறதுனால அவருடைய பையனுக்கு ஆயுதம் அமைஞ்சுதான் இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா எக்ஸாக்ட்லி தி சேம் சுச்சுவேஷ் சுச்சுவேஷன் அஞ்சு கிரகம் பஞ்ச கிரகமும் போய் லாபஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறது மேஷத்துக்கு அதிர்ஷ்டம் மிதுனத்துக்கு பெரிய லக்கு அதே மாதிரி பார்த்திங்கன்னா சிம்மத்துக்கு ஜாக்பாட் யாருக்குன்னா அவங்களோட வாழ்க்கை துணைக்கு ஜாக்பாட் அதே மாதிரி துலாத்துக்கு அதிகார தோரணை மிக்க பதவிகளும் கிடைக்கும் பெரிய பெரிய இடங்கள்லலாம் ரீச் ஆகிற அளவுக்கு உங்களுடைய பேர் புகழ் அந்தஸ்து மாறும் அதே மாதிரி பார்த்திங்கன்னா தனுசு ராசி நண்பர்களுக்கு வேண்டாம்னு சொன்னாலும் மினிமம் உங்கள் பிரதர்ஸ் எல்லாரும் ஒன்று கூடுவீங்க நிறைய பிரச்சனைகள் சால்வ் ஆகும் ரெண்டு மூணு ஆஃபர் கையில் வச்சுருப்பீங்க கும்பத்துக்கு தலைமை பீடம் கும்பாபிஷேகம் கோவில் கும்பாபிஷேகம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் கும்பகோணத்தில் நடக்கக்கூடிய மிகப்பெரிய விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டங்களில் வெளியே வரும் ஸோ இந்த மாதிரி நிறைய ராசிகளுக்கு நல்ல பலன்கள் இருக்கிறது மற்ற ராசிகளுக்கு எல்லாருக்குமே பொருளாதாரத்தில் முன்னேற்றத்தை கொடுக்கும்